நம்ம ஒவ்வொருத்தர் லைஃப்லையும் டெய்லியும் ஃபாலோ பண்ணுற ஒன்று தாங்க டிராஃபிக் ரூல்ஸ். ரோட்டில் போகும்போதும் வரும்போதும் பைக்கில் ஸ்லோவாக போகணும், பைக்கில் ஹெல்மெட் போட்டுட்டு போகணும், பைக்கில் ரெண்டு பேருக்கு மேலே போகக்கூடாது, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ரூல்ஸை மக்களுக்காக கவர்மெண்ட் போட்டிருக்காங்க. இந்த ரூல்ஸ் எல்லாமே சரிதாங்க. இப்படி மக்களுக்கு பல ரூல்ஸுகளை போட்ட கவர்மெண்ட் அவங்களே அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்களான்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜாக் ஸ்பேரோ டைம்ஸ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிராஃபிக் ரூல்ஸ் பொதுவாக டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் ஒழுங்காக ஃபாலோ பண்ணலைன்னா அவங்களுக்கு கவர்மெண்ட் ஃபைன் போடுறது நடைமுறையில் இருக்குது. அது என்னென்னு பார்த்தா பதினெட்டு வயசு ஆகாமல் வண்டி ஓட்டினா அதுக்கு ஃபைனு, பைக்கில் ஹெல்மெட் போடாமல் போனால் அதுக்கு ஃபைனு, பைக்கில் ரெண்டு பேருக்கு மேலே போனால் அதுக்கு ஃபைனு, குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா அதுக்கு ஃபைனு, சீட் பெல்ட்டு போடலனா அதுக்கு ஃபைனு, அப்படி இப்படின்னு நிறைய ஃபைன் இருக்குது. ஏன்னா நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. அப்படி ஆக்சிடென்ட் நடக்காமல் இருக்கிறதுக்காண்டி கவர்மெண்ட் கடுமையான ரூல்ஸை போட்டிருக்காங்க. தண்டனைகள் கடுமையாக இருந்தால் தான் குற்றங்கள் குறையும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. அதுதாங்க ஜாக் ஸ்பேரோ டைம்ஸோட கருத்தும். ஆனால் இப்படி ஆக்சிடென்ட் நடக்காமல் இருக்கிறதுக்கு மக்களுக்கு கடுமையான ஃபைன் போட்ட கவர்மெண்ட் அவங்களே அந்த டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்களான்னு பார்த்தா கேள்விக்குறி தான். ஏன் இந்த ரூல்ஸ் எல்லாம் மக்களுக்கு மட்டும்தானா? மக்களை வழி நடத்துகிற கவர்மெண்ட்டுக்கு இல்லையா? ஒரு பைக்கில் ரெண்டு பேர் தான் போகணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. அப்படி போனால் கவர்மெண்ட் ஃபைன் போடுறாங்க. இப்படி ரெண்டு சீட்டு இருக்கிற பைக்கில் எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் போனால் ஆக்சிடென்ட் ஆகிடும்னு ஃபைன் போடுற கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸில் மொத்தம் நாற்பத்தஞ்சு சீட்லேருந்து ஐம்பது சீட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் பஸ்ஸில் எக்ஸ்ட்ரா ஆள் ஏற்றுறாங்க. அதுக்கு கவர்மெண்ட் எந்த ஆக்ஷனுமே எடுத்த போல தெரியல. சிலவங்க நினைக்கலாம், ஏன் கவர்மெண்ட் பஸ்ஸில் எக்ஸ்ட்ரா ஆட்களை ஏற்றுனா என்ன தப்பு அப்படின்னு. அப்படி நினைக்கிறவங்க எல்லாம் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் நடந்த ஆக்சிடென்ட் யாரால நடந்துச்சு, யாருக்கு மேலே தப்பு சொல்லணும்? ஒழுங்காக பஸ்ஸை ஓட்டாத டிரைவர் மேலேயா, இல்லை ஒழுங்காக மக்களை வழி நடத்தாத டிக்கெட் கலெக்டர் மேலேயா, இல்லை இந்த பஸ்ஸில் ஒரு டோர் கூட போடாமல் பஸ் கண்டிஷன் ஓகேன்னு அப்ரூவ் பண்ண கவர்மெண்ட் ஆஃபீஸர் மேலேயா, இல்லை மொத்த கவர்மெண்ட் மேலேயா? யாருக்கு மேலே தான் தப்பு சொல்கிறது? எங்கள் ஊர்லெல்லாம் சில நேரம் நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் நிற்கும் போது காலையில் ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும், அப்புறம் ஈவினிங் நாலு மணிலேருந்து ஏழு மணி வரை பஸ் எப்பவும் கூட்டமாட்டும் ஒரு சைடு சரிஞ்சு தான் வரும். எப்போவுமே இந்த நேரங்களில் பஸ்ஸு கூட்டமாக தான் இருக்கும். இப்படி பஸ்ஸு கூட்டமாக இருக்கனால எவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது, இது கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா, இல்லை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்காங்களா? அதே போல் காரில் போகிறவன் மட்டும்தான் சீட் பெல்ட் போடணுமா? ஏன் கவர்மெண்ட் பஸ் ஓட்டுற எந்த டிரைவரும் சீட் பெல்ட் போட மாட்டாரா? ஏன் கவர்மெண்ட் பஸ்ஸில் எந்த சீட்லேயுமே சீட் பெல்ட் இருக்காதா? காரில் போகிறவன் சீட்டு பெல்ட் போடலன்னா ஆக்சிடென்ட் ஆகுமா? அதே இது கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிறவன் சீட் பெல்ட் போடலன்னா அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகாதா? ஏன் கவர்மெண்ட் பஸ்லலாம் சீட் பெல்ட் இல்லை? அப்புறம் நீங்கள்லாம் குடைக்குள் மழை பார்த்துருப்பீங்க, பஸ்ஸுக்குள்ளே மழை யாராவது பார்த்துருக்கீங்களா? இந்த வீடியோவில் பாருங்கள். இதுதாங்க நம்ம ஊரில் இருக்க பாதி பஸ்ஸோட நிலமை. இதில் சிலவங்க சொல்கிறாங்க கவர்மெண்ட் பஸ்னால் இப்படி தாண்டே இருக்கும், பல பலன்னு இருக்கிறதுக்கு இது என்ன ப்ரைவேட் பஸ்ஸா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் ப்ரைவேட் பஸ் தாங்க நீட்டாக இருக்கணுமா? கவர்மெண்ட் பஸ்லாம் நீட்டாக இருக்காதா?
எந்த மழை வந்தாலும் பஸ்ஸுக்குள்ளெல்லாம் ஒழுவாமல், பஸ்ஸுக்குள்ளே இருந்து யாருமே கீழே விழாமல் நீட்டாக டோர்லாம் போட்டு எவ்வளவு சீட் இருக்கோ அவ்வளோ சீட்டில் தான் கரெக்டாக மக்களை இருக்க வச்சு நீட்டாக டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ண முடியாதா? இப்படி நீங்கள் போடுற ஃபைனும் ரூல்ஸும் மக்களுக்கு மட்டும்தானா? மக்களை வழிநடத்த கவர்மெண்ட்டுக்கு இல்லையா? சரி, பஸ்ஸில் தான் இவ்வளோ கொடுமைன்னு பார்த்தா ட்ரெயினில் அதோடி மிச்சம். ட்ரெயினில் மொத்தம் A C coach, sleeper coach, unreservation coach அப்படி இப்படின்னு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பெட்டிக்கிட்டே இருக்கும். அதில் அன்ரிசர்வேஷன் சொல்லக்கூடிய கோச்சில் ரெண்டுலேருந்து மூணு பெட்டி வரைக்கும் இருக்கும். இதில் தொண்ணூறு பேர் போகிற இடத்துல இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு பேர் போகிறாங்க. இதுக்கு காரணம் என்ன? அதுவும் இந்த ட்ரெயினில் A C coach, sleeper coach, unreservation coach அப்படி இப்படின்னு டைப் டைப்பாக மக்களை உங்கள் விருப்பத்துக்கு பிரித்து வச்சுருக்கீங்க. ஏசி கோச்சில் போகிறவன் மட்டும்தான் மனுஷனா? அன்ரிசர்வேஷன் போகிறவன் எல்லாம் ஆடு மாடா? சும்மா உங்கள் விருப்பத்துக்கு கணக்கில் இல்லாத அளவுக்கு டிக்கெட்டு கொடுத்து இருக்கக்கூட இடம் இல்லாமல் மக்களை கஷ்டப்படுத்துறீங்க. ஏன்? எதுக்கு காசு அதிகம் தரவனுக்கு ஒரு மாதிரியும் காசு குறைவாக தரவனுக்கு ஒரு மாதிரியும் ட்ரெயினை ரெடி பண்ணுறீங்க? எல்லாருக்கும் ஒரே போல் ஃபுல்லாக நார்மல் கோச் ரெடி பண்ணி மக்கள் கூட்டமே இல்லாமல் எல்லாருக்கும் சீட்டு கொடுத்து கூட்டிகிட்டு போகணும். ஏன் இதை பண்ண மாட்டீங்க?
பஸ்லேயும் ட்ரெயின்லேயும் இருக்கிற சீட்டை விட அதிகமாக டிக்கெட் விற்கிற நீங்கள் ஏன் ஃப்ளைட்டில் மட்டும் இருக்கிற சீட்டை விட அதிகமாக டிக்கெட் விற்க மாட்டீங்க? அதில் மட்டும் தெரியுதுல்ல, அதிகமாக டிக்கெட் விற்றாச்சுன்னா பிரச்சனை ஆயிரும், ஆட்களை அதிகம் ஏற்றிட்டு போக முடியாது, ஆக்சிடென்ட் ஆயிரும் அப்படி இப்படின்னு. அது ஏன் பஸ்லேயும் ட்ரெயின்லேயும் மட்டும் அதிக டிக்கெட் விற்கக்கூடாதுன்னு தெரியலை?
எல்லா ரூல்ஸும் மக்களுக்கு மட்டும்தானா? அந்த ரூல்ஸை போடுற கவர்மெண்ட்டுக்கு இல்லையா? இப்படி மக்கள் மட்டும் டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலைன்னா அவங்களுக்கு ஃபைன் போடுறீங்க. அப்போ நீங்கள் போட்ட ரூல்ஸே நீங்களே ஃபாலோ பண்ணல, அப்போ உங்களுக்கு என்ன ஃபைன் போடணும்?
மக்களுக்கு கவர்மெண்ட் போடுற ஒவ்வொரு ஃபைனும் அவங்கள டிராஃபிக் ரூல்ஸை ஒழுங்காக ஃபாலோ பண்ண வைக்கிறதுக்காகவும் அவங்க பாதுகாப்பாக இருக்கிறதுக்காகவும் ஆக்சிடென்ட் ஆகாமல் தடுக்கிறதுக்காகவும் தான். அதுக்கு நம்ம நாட்டில் ஓடுற ஒவ்வொரு பைக்கையும் காரையும் அப்புறம் மக்கள் யூஸ் பண்ணுற வண்டிங்க எல்லாத்தையும் மேனுஃபேக்சரிங் பண்ணுற எல்லா கம்பெனிக்கும் அறுபது கிலோமீட்டருக்கு மேலே எந்த வண்டியுமே போகாத மாதிரி சிசி குறைஞ்ச வண்டி ரெடி பண்ணுங்க அப்படின்னும், எல்லா வண்டியிலையும் வேக கட்டுப்பாட்டு கருவி பொருத்தி தான் வண்டி சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னும் ரூல்ஸை கம்பெனிக்கு போட வேண்டியதானே. அப்போ ஆக்சிடென்ட்டும் நடக்காது, மக்களும் பாதுகாப்பாக வண்டியில் போவாங்க.
கவர்மெண்ட் போட்டிருக்க டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் சரிதான், ஆனால்
இப்படி மக்களை மட்டும் ரூல்ஸை ஃபாலோ பண்ண சொல்லாமல் அந்த ரூல்ஸை நீங்களும் உங்கள் கவர்மெண்ட் வண்டியை ஃபாலோ பண்ண சொல்லி எல்லா வண்டியும் ப்ரொடியூஸ் பண்ணுற கம்பெனிக்கும் ஆர்டர் போட்டாச்சுன்னா முடிஞ்சுது. முக்கால்வாசி ஆக்சிடென்ட்டு நடக்காமல் தடுத்துடலாம். இதுதான் என்னோட ஒரு சின்ன சஜஷன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.